நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். TNSURB தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமத்திலிருந்து அறிவிப்பு வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது எஸ்ஐ பணியிடத்துக்கு தற்காலிக தேர்வு பட்டியல் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் அந்த தகவல். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டுக்கான தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது எஸ்ஐ காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் தேதி வெளியிடப்பட்டது. அதன் பிறகு தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது உதவி ஆய்வாளருக்கான தேர்வு நடத்தப்பட்டு நேர்காணல் நடத்தப்பட்டு அனைத்து பணிகளும் முடிந்த பிறகு அதுக்கு உண்டான தற்காலிக தேர்வு பட்டியல் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. TNSURB ஆன்லைன் O R G என்ற இணையதளத்தில் போய் தற்காலிக தேர்வு பட்டியலில் தேர்வர்கள் அறிந்து கொள்ளலாம். சரிங்களா? அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோதான். தே எலெக்ஷன் ரிசல்ட்டு வந்துட போகுது. வந்த பின்னாடி அடுத்தடுத்த அறிவிப்புகள் அரசு தன்னுடைய பணிகளை செய்ய தொடங்கிறோம். சரிங்களா? கொரோனா பரவல் அதிகமாக இருக்குது, எக்ஸாம் வைக்க மாட்டாங்க அப்படின்ட்டு யாரும் படிக்காமல் இருக்காதிங்க. எக்ஸாம் இனி வரக்கூடிய காலங்களில் சூழலுக்கு தகுந்த மாதிரி நடத்துவாங்க. அது எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆன்லைனில் எக்ஸாம் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கொரோனா தடுப்பு மருந்துகள் ஒரு பக்கம் அதிகமாக தடுப்பூசி செலுத்திக்கிட்டே வராங்க. அதை பற்றியெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? உங்களுடைய பணி என்ன, உங்களை வலிமைப்படுத்திக்கிறதுக்கு தயார்படுத்திக்கிறது, தேர்வுகளுக்கு இனி வரக்கூடிய தேர்வுகளுக்கு தயார்படுத்திக்கிறது நல்லது. ஆன்லைன் எக்ஸாம் அப்படி ஒரு சூழல் தேர்வு வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான சூழல் வந்தால் ஆன்லைன் எக்ஸாம் வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். சரிங்களா? ஏற்கனவே ரயில்வே எக்ஸாம்லாம் அப்படி தானே ஆன்லைனில் தானே எக்ஸாம் எழுதுகிறாங்க. அது மாதிரி ஆன்லைன் எக்ஸாம் வைக்கிறதுக்கு சுழற்சி முறையில் வைக்கலாம். பத்து நாள் ஆனாலும் சரி, ஒரு மாதம் ஆனாலும் சரி, சுழற்சி முறையில் தேர்வு அப்படி கூட மாற்றம் கொண்டு வரலாம். படிக்காமல் யாரும் விட்டுறாதீங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள் நல்ல தகவலை. நன்றி.